Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் மிலிட்ரி ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு க்ரீன் சிக்கன் செஞ்சுருக்கேங்க, அருமையான சுவையில். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. அருமையான சுவையில் இந்த கிரேவி நான் செஞ்சுருக்கேங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்தீங்களன்னா மறக்கவே மாட்டீங்க. இதே மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. பெங்களூர் ஹோட்டல்ஸில், அதாவது மிலிட்ரி ஹோட்டல்ஸில் 10 ஐட்டம்ஸ் செய்வாங்க. 10-15 ஐட்டம்ஸே கிரேவிஸ் இருக்கும். இதில் one of the best gravy இதுதாங்க. அருமையான இந்த கிரேவி இப்போது நான் செய்ய போகிறேன். இப்போல்லாம் ஹோட்டல்ஸில் மட்டும்தான் செய்கிறாங்க, மிலிட்ரி ஹோட்டலே கிடையாது, எல்லாமே எடுத்துட்டாங்க. மிலிட்ரி ஹோட்டல் ஸ்டைலில் இப்போ வேறு ஹோட்டல்ஸ் செஞ்சிட்ருக்காங்க. அருமையான இந்த க்ரீன் சிக்கன் கிரேவியை எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, நமக்கு தேவையான அளவு அரை கிலோவுக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ போட்டுக்கலாங்க. புதினா, கொத்தமல்லி தழை, சோம்பு, மிளகு, பட்டை, லவங்கம், 2 ஏலக்காய், சிறிதளவு தேங்காங்க, பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகாங்க. மொத்தம் இந்த குழம்புக்கு ஒரு 10 பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். கடைசிலையும் போடுவேன், முதல்லையும் நான் போட போகிறேன். இப்போ இது எல்லாமே நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கணுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நான் நெய் 2 ஸ்பூன் அளவு ஊற்றணும். நெய் ஊற்றினா தாங்க இந்த குழம்புக்கே ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நான் வந்து நிறைய நெய் ஊற்ற போகிறேன். 2 ஸ்பூன் அளவு நெய், 1.5 ஸ்பூன் இருக்குங்க. இப்போ அதோட ஆயிலும் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு, ஏன்னா ரொம்ப திகட்டும், வெறும் நெய்யிலே செஞ்சால் திகட்டும். அதனால் நான் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் போட்டு வதக்கணுங்க. நம்ம வந்து வெங்காயத்தை வந்து டீப் ஃப்ரை பண்ணவே கூடாது. இந்த குழம்புக்கு பொறுத்த வரைக்கும் டீப் ஃப்ரையே கிடையாதுங்க. இப்போ நல்லா வதக்கிட்டு ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கிட்டு பச்சை மிளகாவும் போடணும். கடைசியாக நம்ம புதினாவும் கொத்தமல்லி தழையும் சேர்த்துலாங்க. இப்போ நான் தேங்காய் எல்லாமே சேர்த்தியாச்சு. தேங்காய் ரொம்ப ஓவராக போடக்கூடாதுங்க, ஓரளவு போட்டால் போதும். கொஞ்சமாக போடணுங்க, அவ்வளோதான். ஒரு அரை முடியில் பாதி மூடி போட்டால் போதும். இந்த தேங்காவும் இந்த பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி தழை தான் இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இது பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வதங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை, புதினா கடைசியாக போட்டு வதக்கணும். ஏன்னா முதல்ல போடக்கூடாது, கடைசியாக போட்டால் தான் கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும், கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த அளவு வதக்கிட்ட பிறகு நம்ம இதை வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
இந்த கிரேவி செஞ்சு சாப்பிடும்போது நீங்கள் கர்ச்சிப் கையில் வச்சுட்டே இருக்கணும், கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஏன்னா நான் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஆனால் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா காரம் அதிகமாக பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதுங்க. வெங்காயம் வதங்கினது இந்த அளவு இருந்தால் போதும். கர்ச்சிப் கையில் வச்சுட்டே நீங்கள் சாப்பிட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் அந்த கண்ணில் தண்ணி வந்தால் தாங்க இது தலையில் இருக்கிற தண்ணியெல்லாம் இறங்கும். மூக்கு வழியாகவும் கண் வழியாகவும் இறங்குனா தாங்க நமக்கு ரொம்ப ரிலீஃப் கிடைக்கும். அது நல்லது. இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்ணும். சிக்கனோ மட்டனோ செய்யும்போது கண்ணிலேருந்து தண்ணி கண்டிப்பாக வந்தால் தாங்க நமக்கு மண்டையில் இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியே வந்துடும். அந்த காலத்தில் அப்படி சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம், கண்ணில் தண்ணியே வரல மண்டையிலே தேங்கி நிற்கிது அப்படிம்பாங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ சொல்கிறேங்க. இப்போ வந்து பாருங்கள், வதங்கின பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா அது வந்து கலர் மாறி போயிடும் எண்ணெயில் ஃபஸ்ட்டு போட்டால். அதனால் நம்ம இப்போ போட்டால் தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரைச்சி வச்ச விழுது இதில் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விடலாங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலே இருக்கணுங்க. ஏற்கனவே நம்ம சிக்கனை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் நான் அது சொல்லவே இல்லை உங்களுக்கு, 5 நிமிஷம் நான் வச்சுட்டேன். அதை 5 நிமிஷம் கழித்து, ஏன்னா அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சு நான் ரெஸ்ட்டு கொடுத்துட்ட பிறகு தான் இந்த இது மசாலா ஆட் பண்ணேன். திரும்ப இந்த மசாலுக்கும் ஒரு 5 நிமிஷம் நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும். கொடுத்த பிறகு நான் இப்போ ஜாரில் இருக்கிற தண்ணி ஊற்றிட்டேன். அப்படி தாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம செய்யணும். ஏன்னா அப்போ தான் இந்த குழம்புடைய டேஸ்ட்டு நல்லா வருங்க. நம்ம அப்படியே எல்லாம் போட்டு கலந்து இது பண்ணால் டேஸ்ட் கொஞ்சம் கூட வராதுங்க. நம்ம பொறுமையாக நம்ம இதை செய்யணும். இப்போ நம்ம கரெக்டாக தண்ணி ஊற்றிருக்குறேங்க. வேகிற அளவுக்கு தண்ணி. சிக்கன் வேகலை, 5 நிமிஷம் தான் சும்மா இருந்ததை ஒழிய வேகலை. இப்போ நான் கரெக்டான தண்ணி ஊற்றி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் சுண்டணும் அந்த இது. இப்போ கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவு நான் போட்டு கலந்து விட்டுட்டேங்க. அது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். பிறகு நான் கடைசியாக பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா போட்டாச்சு. முழுசாகவே போடணும், ஏன்னா ரொம்ப வாசனையாக இருக்குங்க. கடைசியாக நம்ம அந்த பச்சை மிளகா போடும்போது அவ்வளோ வாசனையாக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ பாருங்கள், இந்த அளவு சுண்டினா போதும். பாருங்கள், ஆயிலெல்லாம் சுற்றிலும் நிற்கிது. இப்படி தாங்க இருக்கணும் கிரேவி. அருமையான இந்த க்ரீன் சிக்கன் கிரேவியை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் கர்ச்சிப்போட கையில் நீங்கள் அதை வச்சே இருக்கணும் கர்ச்சிப்பை. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும். அப்போ பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.